வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் மார்னிங் லைவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சண்டையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஏன் ஏன் இந்த ஜான்மோனியை உள்ள அமுச்சு இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தாங்க எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா காலைல எழுந்துக்கும் போதே பார்த்தீங்கன்னா எழுந்து நம்ம லைவை பார்த்தா காலையிலேயே ஒரு பக்கம் சண்டை போகிற மாதிரி. நேற்று ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன்ல, பூஜா மற்றும் ஜான்மோனி அந்த வந்து பிஸ்னஸ் கிளாஸ் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த பிரச்சனை நைட்டெல்லாம் கண்டினியூ ஆயிருக்கு போல. குறிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஜான்மோனி நேற்று முதுகுல குத்திட்டாங்க, நான்லாம் அந்த மாதிரி முதுகுல குத்தந்தே இல்லை, எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லியிருக்கேன், பல பேர் என் முதுகுல குத்திட்டாங்கன்ற மாதிரி நேற்று ஜாஸ்மின் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பக்கம் பூஜா காலில் வந்து அந்த ஆக்டிவிட்டி இதில் பீப்புள்ஸ் ரூமில் வந்து ஏன் ஜான் இப்படிலாம் பண்ணுற இதெல்லாம் பண்ணுற அப்படின்ற மாதிரி பூஜா வந்து சாரி கேட்குறாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்க அவுட் ஆயிருக்காங்க நம்மளால, ஸோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஒரு விதமாக காயப்படுத்தியிருக்கோம், ஸோ அதனால வந்து சாரி கேட்போமே அப்படின்ற மாதிரி பூஜாவும் வந்து சாரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கே இருந்த வந்து யார் யமுனா இவங்கெல்லாம் சொல்லி அதை புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஜான் எதையுமே நீ சீரியஸாக எடுக்க வேண்டாம் ஜான், இது கேம் முடிஞ்சு போச்சு, இப்போ இங்கே வந்து இது இது பண்ணுவோம், இது ஏன் சீரியஸாக எடுக்கிறேன்ற மாதிரி பேசி ஒரு பக்கம் வந்து பூஜாவும் சாரி கேட்குறாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஏதோ ஒரு விதத்தில் ஆட் பண்ணேன் சாரின்ற மாதிரி கேட்டு அங்கெல்லாம் முடிஞ்சு முடிச்சுட்டு இதில் வந்து குறிப்பாக என்னென்னா, ஒரு சின்ன விஷயத்தை எதுக்கு நீ வந்து லைஃப் லாங் நான் பேச மாட்டேன், லைஃப் லாங்லாம் இது பண்ண மாட்டேன், இந்த மாதிரி ஆளே நான் முகத்தில் முழிக்கக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஜான்மணி பல டைலாக்லாம் பேசுகிறாங்க. ஓகே, இதை கேட்டவொன்னே தான் இது ஒரு கேம் ஜான், கேமுக்காக நீ இப்படிலாம் பேசுவியா, கேமுக்காக இப்படிலாம் எடுப்பியா, அதை விட்டுரு அப்படின்ற மாதிரி பூஜா சொல்லி சாரியும் கேட்டாங்க. ஜான்மணி ஒரு சின்ன விஷயத்தையே பெருசாக ரியாக்ட் பண்ணுவாங்களே, பெருசாக எடுப்பாங்களே, அந்த மாதிரி அதை சொல்லி சாரியும் கேட்டு முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு பூஜாக்குள்ளேயும். இது வந்து இது ஒரு கேம் கேம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஒரு குரூப்பிசம்ன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. குரூப்பிசம் டிஸ்கஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் தான் இங்கே குரூப்பிசம் பண்ணுறேன்னா, நான் தான் கேம் விளாட்றேன்னா அப்படின்ற மாதிரி ஜான்மணி. ஸோ இங்கே வந்து என்ன பூஜா வந்து ஜாலியாக ஃபன் பண்ணுறேன்னு, அப்போ நான் இங்கே வந்து கேம் விளையாடிட்டு இருக்கேன் இப்போ அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நீ வந்து கேம் விளையாடுற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னும் போது நான் தான் குரூப்பிசம் பண்ணுறேன், ஆமா குரூப்பிசம் பண்ணுறேன்ற மாதிரி பூஜா. ஸோ ஒரு பக்கம் ஜான்மணி கேட்டதுக்கு பூஜா பதில் சொன்ன உடனே ஜான்மணி குரூப்பிசம் கேம் விளாட்றேன்னு செம்ம டென்ஷன் ஆன உடனே ஜான்மணியோட ஒரு ஃபோட்டோ இருந்தது பார்த்தீங்களா, பீப்புள்ஸ் ரூமில் வாலில் ஒட்டி வச்சிருந்தேன். அந்த ஃபோட்டோவை எடுத்து டர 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 டரன்னு நாலு கிளி கிழிச்சு ஒரு பக்கம் இதில் போட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு தேசியமாயி எனக்கு கோவம் வந்துருச்சுன்ற மாதிரி கடுப்பாகி ஜான்மணி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக எல்லாமே சீரியஸாக எடுத்து டென்ஷன் ஆகிறது ஜான்மணி. பூஜா மேலே ஒரு விதமான தப்புமே கிடையாது அந்த இடத்துல. எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துட்டு டென்ஷன் ஆகிட்டு பாத்ரூம் இது போயிட்டாங்க, எங்க ஸ்மோக்கிங் ரூம் போயிட்டாங்க. அங்கே போயிட்டு சரண்யாவோ யமுனாவோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எதுக்கு ஜான், அது கேம் அது முடிஞ்சு போச்சு ஜான், கேம் முடிஞ்சு போச்சு, உனக்கு ஹர்ட் ஆயிருச்சா ஓகே, பட் அது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம்லாம் அது பேசியில்லை, அதை நீ லைஃப் லாங் எடுத்துகிட்டு போவேன், லைஃப் லாங் இதை வச்சுப்பேன் அப்படின்றதெல்லாம் பேசுறது நியாயமே இல்லை ஜான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க யமுனாலாம். ஸோ நம்ம இங்கே எங்கே எதுக்கு வந்திருக்கோம், இங்கே நம்ம ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போ வந்திருக்கோம். கடைசி நேரத்தில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் போது கரெக்ட் நம்ம என்ஜாய் பண்ண தான் வந்திருக்கோம், இதெல்லாம் பண்ணணும், அது எனக்கு புரியுது அப்படின்னும் போது ஆ ஓகே இதுக்கப்புறம் பண்ணலான்ற மாதிரி ஜான்மணி சொல்கிறாங்க. யமுனா நீ இப்படி தான் பேசுகிற, நீ பேசுறதெல்லாம் நல்லா இருக்குது ஜான், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, இங்கே வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம், என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், ஃபன் பண்ண வந்திருக்கோம், ஃபினாலே வீக் அப்படின்றத. ஆனால் நீ இதை சொல்ல மட்டும் தான் செய்யற, ஆனா சொல்றதும் செயல்பாடும் வேறவா இருக்கு ஜான். நீ சொல்றது ஒண்ணு, செய்யறது வேற மாதிரி இருக்குது. சொல்றது இப்படி இருக்க, ஆனா போய் செய்யறது எல்லாமே மோசமா இருக்கு, எல்லாமே நீ ஆப்போசிட்டா செய்யறன்ற மாதிரி மூஞ்சில் அடிச்சா போல வந்து ஓப்பனா வந்து யமுனாவை சொல்லிடுறாங்க. நீ வாய் மட்டும் தான் பேசுற, நாங்க போயிட்டு வேற செய்யற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க யமுனா வந்து ஜான்மோனியை கன்சோல் பண்றாங்க. கன்சோல் பண்ணிட்டு முடிஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து சொல்லிடுறாங்க, பூஜா வந்து ரிஷிக்கிட்டையும் அபிஷேக்கிட்டையும் நடந்த விஷயங்களை வந்து சொல்லிடுறாங்க. இந்த பாரு எதுக்கு இவ ஓவரா ரியாக்ட் பண்றாங்க ஜான்மோனி, எல்லாத்தையுமே அவன் வந்து நேத்துல இருந்து நைட்டு வரையும் என்னை பத்தி பேசினா, முதுகுல குத்திட்டேன் இதெல்லாம் பேசி, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை இதெல்லாம் வேணான்றது சொன்னான். நான் எதுவுமே பண்ணல, இங்க இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு போட்டோ கிழிச்சு போட்டு இவ்வளோ ரியாக்ட் பண்ணிட்டு இவ்வளோ ஓட வேண்டிய அவசியம் என்ன, எதுக்கு இப்படி ஜான் பண்றா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க, ரிஷி கிட்டயும் அபிஷேக் கிட்டயும். அதை ஒரு தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒரு பக்கம் பூஜா கிளம்பி போயிட்டாங்க. உடனே ஜான்மோனி வந்த உடனே ஜான்மோனி கிட்ட ஏன் இப்படி ரியாக்ட் பண்றான்னும் போது திரும்ப வந்து ஸோ அங்கே பேசிட்டு இருக்க டைம்லேயே ஜான்மோனியும் வராங்க. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷியும் அபிஷேக்கும் அந்த இடத்துல தான் இருக்காரு, அந்த பீப்புள்ஸ் ரூம்ல. அப்போ பூஜா கிட்ட ஜான்மோனி பேசும்போது பார்த்தீங்கன்னா பூஜா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே செம டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க சும்மா வந்து ஜான்மோனி ஃபன்னா இவங்க பேசினா மட்டும் ஃபன்னு, மற்றவங்க பண்ணா பேசினா மட்டும் சீரியஸாக எடுத்துப்பாங்க ஜான்மோனி. ஸோ அப்போது அந்த டைலாக்லாம் சொன்னாங்களே, முதுகில் குத்திட்டேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் வந்து ஜான்மோனி அதை புரிஞ்சிக்காம திரும்ப பேசும்போது பூஜா டென்ஷன் ஆயிட்டு, நான் தான் மோசமான பொம்பளை ஜான் வச்சுக்கோ, நான் தான் ஒரு மோசமான கேரக்டர், ஒரு பேர்டு பர்சனே வச்சுக்கோ, நீ இதுக்கப்புறம் இல்லை ஒரு லைஃப்ல கூட மீட் பண்ண வேணாம், இப்படியே வச்சுக்கோ, நான் கெட்டவளாவே இருந்துட்டு போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜான், நீ இப்படியே வச்சுக்கோ, நான் கிளம்புறேன்ற மாதிரி செம்ம கடுப்பாயிட்டு பூஜாவும் டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு பக்கம் ஜான்மோனிக்கு தான் கடுப்பாகும், ஜான்மோனிக்கு தான் கோவம் வரும், ஜான்மோனிக்கு தான் இரிட்டேஷன் ஆகும், எல்லாம் நடக்கும், மற்றவங்களுக்கு வராது. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான், ஏன்னா அவங்கள யார் சொன்னாலும் இரிட்டேஷன் ஆயிரும், பட் அவங்க யாரை வேணாலும் சொல்லலாம், அவங்க இரிட்டேஷன் ஆகக்கூடாது, அவங்க டென்ஷன் ஆகக்கூடாது, அதுதானே ஜான்மோனி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு பாயிண்ட்ல பூஜா டென்ஷன் ஆகிட்டு போன உடனே உடனே வந்து நான் என்ன பண்ணிட்டேன், நான் என்ன பண்ணேன், அவ தான் என்ன பண்ணிட்டு இப்படி போறா அப்படின்ற மாதிரி ஜான்மோனி அப்படியே பிளேட்டை திருப்புறாங்க. ஜான்மோனி ஏமா இப்படி பண்றீங்க, நீங்க பண்ணதெல்லாம் நீங்க, ஆனா பிளேட்டை அப்படியே ஆப்போசிட் போட்டு மற்றவங்களை மாத்தி விடுற ட்ரை பண்றதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து ரிஷி ஒரு நியாயமான கேட்கல, ஜான்மோனி நீ எதுக்கு வந்த இந்த வீட்டுக்கு, நாங்க ஃபினாலிஸ்ட், எங்க கூட சந்தோஷமா இருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போனோம்னு தான் வந்திருக்கணும், ஆனா நீ வந்து எங்களெல்லாம் இரிட்டேஷன் பண்ற, கடுப்பேத்துற, நாங்க சந்தோஷமா இருக்கணுமா வேணாவா, நீ வந்து சந்தோஷமா இருந்துட்டு போனோம், நாங்களும் சந்தோஷமா வைக்கணும், இதுதான் மெயின். நீ வந்து இங்க பல விஷயங்களை எடுத்து பேசி எங்களுக்கு வெளியே என்ன நடக்குதுலாம் தெரியாது, இங்க பேசி எங்களையும் கடுப்பேத்துற, எங்களையும் இரிட்டேட் பண்றேன்னு சொல்லும்போது ஆஹ் நீ புரிஞ்சுக்கோ, உனக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆகுதுன்னா மற்றவங்களுக்கும் அந்த மாதிரி ஹர்ட் ஆகும்ன்றது நீ ரெண்டு சைடும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் ஜான், ரெண்டு சைடும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ரிஷி வந்து பொறுமையா சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றார் ஜான்மோனிக்கு. உன் பக்கம் தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கோன்னு சொல்ல ட்ரை பண்ண, ஏன் நீங்க ரெண்டு பேரும் என்ன சார்ஜ் பண்ணி வரீங்க, எதுக்கு சார்ஜ் பண்றீங்க அப்படின்றாங்க. உடனே ஒருத்தன் பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றான், சார்ஜ் பண்றீங்க ஏன் சார்ஜ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ரிஷியை பார்த்து கேட்கறாங்க ஜான்மோனி.
பா சூப்பர். ஆனால் ஜான்மோனி நீங்கள் பல பேரை சார்ஜ் பண்ணியிருக்கீங்களே, பல பேரை சாபம் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் சொன்னால் என்ன சொல்கிறது போங்க, அவ்வளோ பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் சொன்னால் எவ்வளோ லிஸ்ட்டு பெருசாக போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன பிர பிரச்சனையை வந்து நீங்கள் ஊதி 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 பெருசாக்கி இவ்வளோ நீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ஒன்றுமே இல்லாத சப்ப மேட்ரு, அந்த சப்ப மேட்ரு இவ்வளோ தூரம் பெருசாக்கி எடுத்துட்டு வந்து அது ரிஷியும் ஓப்பனாக சொல்லிடுறாரு, நீ எல்லாத்தையுமே பெருசு பெருசாக பெருசு பெருசாக எடுத்துன்னு வந்தது தான் இந்த நிலமை, அது எதுவுமே பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொன்னார். அதையும் அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா ஜான்மோனிக்கு சாதகமாக பேசினா மட்டும் ஓகே, ஜான்மோனிக்கு எதிராக நீ பேசுறது தப்புன்னு சொன்னாவே ஜான்மோனி கோவம் வந்துடும், டென்ஷன் ஆயிரும், சார்ஜ் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கன்றது எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. கடைசி வரையும் இவங்களை ஏங்க வீட்டுக்குள்ளே விட்டீங்க விட்டீங்க பிக் பாஸ் எதுக்கு வீட்டுக்குள்ளே விட்டீங்க? ஒரு நாளில் கடைசி நாளில் விட்டுருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. நான் நோரா வர நாள் நோரான்ற பாருங்க, அபிஷேக், சாய் கிருஷ்ணா, சிஜோ வர டைம்ல விட்டுருக்கலாம் ஜான்மோனியை. அந்த ஒரு நாளாவது இதுவாக இருக்கலாம். மொதல் நாள் விட்டு இன்ன வரைக்கும் வந்து பல நேரங்களில் லைவில் கடுப்பேற்றும் ஜான்மோனி இரிட்டேஷன் தான் ஆக்கி கொண்டிருக்கிறார். தயவு செய்து சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரம் ரிமூவ் பண்ண முடியுமோ ரிமூவ் பண்ணி விடுங்க. பார்க்குற மக்களாவது நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்றது ஒரு சின்ன வேண்டுகோள். பண்ண மாட்டீங்க இருந்தாலும் சொல்லிக்கிறேன். சரி மக்களே, அது மட்டும் இல்லை மக்களே, ஸோ மறக்காமல் இன்னைக்கு ஃபைனல் டே வேற, ஓகே, ஓட்டிங்கோட final day. So Bigg Boss season சிக்ஸோட வின்னரை தேர்ந்தெடுக்க போக வேண்டிய கடைசி நாள். ஸோ மறக்காமல் எல்லாருமே ஓட்டு போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச வின்னரை சூஸ் பண்ணி யார் அந்த டைட்டிலுக்கான தகுதி அவருக்கு அந்த டைட்டில் போகிற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இந்த கடைசி நாளில் கூட மாற்றங்கள் நடக்க நிகழலாம், மாற்றங்கள் நடக்கும். ஸோ அதுக்கான வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டைட்டில் வின்னரும் கிடைப்பாங்க, அந்த டைட்டிலுக்கு டிசர்வையான நபரும் கிடைப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக யார் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் யாரோ மறக்காமல் அவங்களுக்குலாம் ஓட்டு போட்டு நீங்கள் வின் பண்ண வைங்க. Okay, bye guys. So தொடர்ந்து இந்த மாதிரி பிபி அப்டேட்ஸ்லாம் வேணும்னா சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த அப்டேட்டில் ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.